பேசு.
வரும்போது இங்க பாருப்பா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. வரும்போது இவ்வளவு நீட்டா டிப்டாப்பா வந்து அப்பாவி பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டானே.
பெட்ரோல் போட்டாச்சு, எவ்வளவு தூரம் போதோ பார்ப்போம்.
என்ன மரம்?
தென்னை மரமா? இல்ல இது தென்னை மரமா? பனை மரம், வாழை மரமா?
இல்ல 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 வாழை மரம். இல்ல ஐயா,
ப்ரோ பணம்
பழ மரம்ல உன்னையெல்லாம் வச்சுட்டு மாரடிக்க தலையில இருக்குடா.
கடுப்பேத்துறார் மயிலாட்.
என்னாச்சி பாருல மழை உழுதுல, எங்க தால போறீங்க அதையாவது சொல்லுங்களேன். இப்போ
வாங்க, மழை உழுது வேற ஏறுங்க, சீக்கிரம் கூட்டு போவாங்க.
அதானே மழை வேற உழுதுல.
ஏலே
எங்கேயோ போய் குடும்பம் குளிச்சு போடணும். மழையில குளிக்கிறக்கே எவ்வளவு தூரம் கூட்டு வந்தீங்க?
Later.
செவனேன்னு இருக்கிறத விட்டுக்கிட்டே மழை வேற உழுதுல. சே என்னல அவ்வளவு பேரும் சிலை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த டேட்டுக்கு அர்த்தம் என்ன ப்ரோ?
வீட்டுக்கு ஏலே சும்மா இதை காட்டாதே, வேண்டாம், அது ஒரு கலை, புரியுதா?
சொல்லுங்க ப்ரோ. அந்த டேட்டு காட்டுறது சரி காட்டுங்க ப்ரோ.
நீங்க தப்பா பாத்தீங்கன்னா இல்ல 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 வேண்டாம் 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 வேண்டாம்.
சரி ப்ரோ, தப்பெல்லாம் காட்டல, வீடியோல காட்டுங்க ப்ரோ.
கைக்குள்ள கை கொடு.
பரவாயில்ல ப்ரோ.
இல்ல மழை வேற உழுதுல, எங்க தானே போறாங்க பாருல, அங்க பாருல மழையே அவரு.
இல்ல மழை நின்னுட்டுல ஏறுங்களே.
நானும் வரமாட்டேன், நான் மழை வந்த பிறகு விட்டது பிறகு நான் வருவேன்.
சரி பெட்டி பரட்டுருவான்.
கீழே விழுந்து எங்க தானே போகுது? எங்க மலைக்குள்ளையா
ஓ
ஆமா ரெண்டுத்தையே எங்கேயோ கூட்டு போறாங்க, போயிட்டு வந்துரும், வேற வழி இல்ல,
நினைச்சிட்டே பேருன்றியா?
உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் காத்துருக்கு வா.
போயிட்டு பாப்போம்.
ஓ சர்ப்ரைஸ் தான் எனக்கு தெரியுமே என்ன சர்ப்ரைஸ்னு. இவன் ஆன்டி சோக்கு தானே இவன், உனக்கு தெரியாது, சரியான ஆன்டி சோக்கு இவன்.
நீ வீட்டுல குடும்ப அனைமே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன், நல்லா தெரியும்.
உண்மையா உண்மை இல்லையா சொல்லு? உண்மையா உண்மையா இல்லையா?
இல்ல
ஏண்டா பச்சை பொய் பேசுற?
இவங்க வந்து ஆன்டி சோக்கு, இவங்க பாட்டி சோக்கு.
என்னது ஏல சும்மா இரு, பாட்டி சோக்கா விளங்குமா? சீ
என்னது எங்களை வாச கவர்மெண்ட் தேடா தெரிஞ்சோ?
பாட்டி சோக்கு.
சீ நானா அவன் கிராஸ்
நம்மளாம் பாட்டி ஜோக்கு, இவரு கிராஸ். சரி போவோம், மழை நின்ட்டு
அப்புறம் போல எங்கேயாவது போட்டு பள்ளத்துல கொண்டு தாண்டி மலத்தி போடுங்களே போங்களே. ஸ்பீடா விழுதாலே மைக் கழுத்து மைக் கழுத்து இல்ல இருக்கட்டுமா?
இருக்கல இருக்கட்டும். அட பைத்தியம்,
வாழ காசுல காசுல கிடையாது, நனைஞ்சிட்டுனா மைக்கு ஆளுக்கா பாரு பொத்தி வச்சாப்புல கொண்டா, நான் ஒரு மைக்கை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன சரி கொண்டாலே குடு குடு குடு. மழையில நனைஞ்சாச்சு, மழை நனைஞ்சு அங்க போய் பாப்போம். போட்டோ ஓ மழை நனே கொண்டாட நனைஞ்சு கொண்டாட.
A few moments later.
பாருல நனைஞ்சு கிணிஞ்சு வீட்டுல செவனேன்னு இருக்கணுமா கூட்டிட்டு பேரு ஒரு மண்டே தெரிய ஆரம்பிச்சிட்டான். தாத்தா நீ எவ்வளவு தூரம் இருக்கீங்க உள்ள?
யார் உங்களை அங்க கூட்டு போறா?
அப்போ மங்களக்குறிச்சி ரோடு தானே இது?
மங்களக்குறிச்சி ரோடுனா அங்கெல்லாம் கூட்டு போற.
அப்போ ஆண்டி பக்கம் கூட்டு போற.
என்னையும் நம்ம எப்ப எப்ப லாங் போடுறோமோ அப்பதான் மழை வருமோ?
அதானப்பா இப்படி மழை உழுது சொத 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 சொதன்னு. மழையாவது கலையாவது போங்களே. நவுலு
வைத்தியர்
மழையில நிறைய வாழ்க்கை என்ன வாழ்க்கை? சும்மா அந்த கூட்டிட்டு வந்துகிட்டே அது பண்ணிட்டு இருக்காத.
சொல்றவனே எங்க நிக்கான்?
இல்ல கண்ணாடி எங்கேயாவது வைங்கள.
அந்த ரோட்ல வை.
சொல்லு.
சொல்லு.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். வாழ இந்த ஜாலி எங்க கிடைக்குமால வா. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். Done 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 done
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு வந்துட்டு நல்லா நினைச்சு விட்டாங்க, வேற வழி இல்லை.
done done. சரி, எதிரேட்டி வந்து குளிச்சுட்டு போவா. அடிச்ச வேலைக்கு இது நல்லா தானே இருக்குன்னு. இல்ல பஸ் வருது, இல்ல எந்தில பஸ் வருதுல, எந்தி பஸ் வருதா? டேய் போடு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்ல எந்தில உங்க தாத்தா விடாதே நடு ரோட்ல வந்து உட்கார்ந்துருக்க. எங்க போகணும் தெரியல. கூட்டு வந்து நினைய வச்சுட்டேன். பையன் பாவம் வீட்டுல ஜம்முன்னு தூங்கிட்டு இருந்திருப்பாங்க பேரு. கூட்டு வந்து அவனு நினைச்சிட்டான் மலைக்குள்ள வந்து. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரிதான், இவன் நம்மள விடமாட்டான் போலுக்க. நீ போ, நீ போ போ.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.